வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா யூனிட் எயிட்டில் தேர்வு ஐந்துக்கான ஆன்சர் கீ தான். தேர்வு ஐந்துக்கான தலைப்பு என்னென்னா விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. இந்த தலைப்பிலிருந்து நம்ம முப்பத்தி ஐந்து கேள்விகள் பார்க்க போகிறோம். இப்போதான் நம்ம தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். கீழே டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் தேர்வுக்கான மெட்டீரியல், கொஷின் பேப்பர்லாம் தருவேன். இன்னும் ரெண்டு தேர்வில் யூனிட் எயிட் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கடுத்து நம்ம ஹிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹிஸ்ட்ரியையும் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிற மாதிரியே ஷெட்யூல் போட்டு தரேன். வாங்க ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே பார்த்து முடிச்சிடலாம் வாங்க. தமிழகத்தை சார்ந்த யார் ஒருவர் காந்தியின் தலைமையில் தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு உயிர் நீத்தது தமிழ்நாட்டு பெண்களின் வீரத்திற்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் காந்தியோட தலைமையில் தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு உயிர் நீத்திருப்பார்னா ஆப்ஷன் சி தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் தான். இந்த தில்லையாடி வள்ளியம்மை இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இறக்கும்போது அவங்களுடைய வயது என்னென்னா வெறும் பதினாறு வயது தான். இளம் வயதிலேயே மனித உரிமைகளுக்காக போராடி இறந்து போயிருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. காந்தி புராணம் பாடல்களை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காந்தி புராணம் பாடல்களை பாடியவர் யார்னா ஆப்ஷன் ஏ அசலாம்பிகை அம்மையார் தான். இந்த காந்தி புராணம் பாடல்கள் கிட்டத்தட்ட எத்தனை பாடல்களை கொண்டதுன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு பாடல்களை கொண்டது. இந்த காந்தி புராணம் பாடல்களை இவங்க கிட்டத்தட்ட முப்பது வருடமாக எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எழுதின மற்ற நூல்கள் எது எதுன்னு பார்த்தோம்னா ராமலிங்க சுவாமிகள் வரலாற்று பாடல்கள், குழந்தை சாமிகள் பதிகம், ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம், இதெல்லாம் இவங்க எழுதின மற்ற நூல்கள். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. உவதி சரணாலயம் என்ற தேவதாசி நல அமைப்பை தொடங்கி தேவதாசிகளுக்கு புதுவாழ்வு அளித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேவதாசி நல அமைப்பை தொடங்கி தேவதாசிகளுக்கு புதுவாழ்வு அளித்தவர் யார்னா ஆப்ஷன் ஏ மூவலூர் ராமாமிர்தம். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. நாசிகளின் மோசவலை மற்றும் மதிப்பேட்டை மைனர் ஆகிய இரண்டு நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாசிகளின் மோசவலை, மதிப்பேட்டை மைனர் ஆகிய ரெண்டு நூல்களையும் எழுதினவர் யாருன்னா ஆப்ஷன் டி மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள் தான். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க.
நான் கண்ட பாரதம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் கண்ட பாரதம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யார்னா ஆப்ஷன் சி அம்புஜம்பாள் தான். இவங்க சமூக பணிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பத்மஸ்ரீ விருது வாங்கியிருப்பாங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார்னா ஆப்ஷன் டி டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் தான். எந்த வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். முப்பத்தி ஐந்து வருடங்கள் இலக்கியத்துறையில் இருந்ததால் நாவல் ராணி என்றும் கதாமோகினி என்றும் அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாவல் ராணி, கதாமோகினி அப்படிலாம் அழைக்கப்பட்டவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ கோதை நாயகி அம்மாள் தான். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. அம்புஜம்மாள் பற்றிய பின்வரும் தொடர்களை கவனிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, சட்ட மறுப்பு இயக்கத்தில் கலந்து கொண்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, காங்கிரசின் மூன்றாவது சர்வாதிகாரி எனப்பட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து மூணு பாருங்க, தமிழ் இலக்கியம் மற்றும் இசைக்காக அரும்பாடுபட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் சரிதான். மூணில் என்ன தவறுனா தமிழ் இலக்கியம் மற்றும் இசைக்காக அரும்பாடுபட்டவர் அம்புஜம்பாள் கிடையாது, சுப்புலட்சுமி இருக்காங்க இல்லையா, அவங்க தான். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு நாலு சரி, மூணு தவறு. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். அஞ்சலை அம்மாள் தமிழகத்தின் எந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அஞ்சலை அம்மாள் எந்த பகுதினா ஆப்ஷன் பி கடலூர் மாவட்டம் தான். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். சுப்புலட்சுமியின் இசை நிகழ்ச்சியில் பேசிய எந்த பிரதமர் நான் ஒரு சாதாரண பிரதமர், ஆனால் சுப்புலட்சுமி இசையின் இளவரசி என்று கூறினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பிரதமர் சுப்புலட்சுமியை இசையின் இளவரசி அப்படின்னு சொல்லியிருப்பார்னா ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். இந்த சுப்புலட்சுமி அப்படிங்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் பத்மபூஷன் விருதையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்திரா காந்தி விருதையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பாரத ரத்னா விருதையும் வாங்கியிருப்பாங்க. அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்கள்.
கடலூர் உப்பு போராட்டத்தின் போது ஒரு கையில் குழந்தையையும் மற்றொரு கையில் காங்கிரஸ் கொடியையும் ஏந்தி கலந்து கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கையில் குழந்தையையும் ஒரு கையில் காங்கிரஸ் கொடியையும் ஏந்தி உப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க யாருன்னா ஆப்ஷன் பி அஞ்சலை அம்மாள் அவர்கள் தான். அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. என்னுடைய சகோதரியின் மரணத்தை விட வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது என்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கூற்றின் வழியாக வள்ளியம்மை மேலே உள்ள பற்றை யார் வெளிப்படுத்தியிருப்பான்னா ஆப்ஷன் சி காந்தியடிகள் அவர்கள் தான். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சென்னையில் நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் ஈவே ராமசாமி அவர்களுக்கு பெரியார் என்ற பட்டத்தை வழங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈவே ராமசாமிக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை யார் கொடுத்துருப்பான்னா ஆப்ஷன் ஏ தர்மாம்பாள். அடுத்து பதினாலு பாருங்க. பண்டித அசலாம்பிகையார் அவர்களை இக்கால ஔவையார் என யார் பாராட்டியவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அசலாம்பிகையார் அவர்களை இக்கால ஔவையார்னு சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் பி திருவிக்கா அவர்கள் தான். அடுத்து பதினஞ்சு பாருங்க. தர்மாம்பாள் அவர்கள் சென்னை மாணவர் மன்றத்தின் தலைவராக எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை ஆண்டுகள் மாணவர் மன்றத்தின் தலைவராக இருந்திருப்பாங்கன்னா ஆப்ஷன் பி பத்து ஆண்டுகள். அடுத்து பதினாறு பாருங்க. புற்றுநோயை அறவே ஒழிக்க வேண்டும் என்று சபதம் மேற்கொண்டு புற்றுநோய் நிவாரண மருத்துவமனையை துவங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா ஆப்ஷன் பி டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் தான். அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வரை தமிழ் ஆசிரியர்களுக்கு ஊதியம் உயர்த்தப்படாததை கண்டித்து டாக்டர் தர்மாம்பாள் தொடங்கிய போராட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எந்த போராட்டம்னா இழவு வாரம் போராட்டம், ஆப்ஷன் சி. இது மாதிரியான கொஷின்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குறாங்க. அடுத்து பதினெட்டாவது கொஷின் பாருங்க. உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் தொடங்கி வேளாண்மை இல்லாத காலத்திலும் உழுபவருக்கு வேறு பணிகள் மூலம் வருமானம் வர ஏற்பாடு செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் ஏ கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் தான். இவங்க ரெண்டாயிரத்தி இருபதில் பத்மபூஷன் விருது வாங்கியிருப்பாங்க. அடுத்து பத்தொம்போது பாருங்க. ருக்மணி லட்சுமிபதி அவர்கள் சட்டமன்றத்தின் துணை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ருக்மணி எந்த ஆண்டு துணை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்கன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான். அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை நிறுத்திவிடுவது என்பது என் கையில் இல்லை, அது ஈரோட்டில் உள்ள இரண்டு பெண்களிடம்தான் இருக்கிறது என்று காந்தி கூறிய அந்த இரு பெண்மணிகள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இரு பெண்மணிகள் யார் யார்னா ஆப்ஷன் டி நாகம்மையார், கண்ணம்மாள், இவங்க இருவரும் தான். அடுத்து இருபத்தி ஒன்று பாருங்க.
வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்னர் வேறொன்று கொள்வாரோ, கண்ணிரண்டும் விற்று சித்திரம் வாங்கினால் கை கட்டி சிறியாரோ எனும் பாடலை பாடி பாராட்டினை பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த புரட்சிகரமான பாடலை பாடியவர் யார்னா option A T K Pattammal அவர்கள் தான். அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்க. தமிழில் முதல் துப்பறியும் நாவலை எழுதிய பெண் எழுத்தாளர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழில் முதல் துப்பறியும் நாவலை எழுதியவர் யார்னா ஆப்ஷன் சி கோதை நாயகி அவர்கள் தான். அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. டாக்டர் தர்மாம்பாள் ஏழிசை மன்னர் என்ற பட்டத்தை யாருக்கு வழங்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தர்மாம்பாள் ஏழிசை மன்னர் அப்படின்னு யாருக்கு பட்டம் வழங்கியிருப்பார்னா ஆப்ஷன் பி தியாகராஜ பாகவதற்கு தான். அடுத்து இருபத்தி நாலு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் இந்தியா சார்பாக யார் பங்கேற்றிருப்பார்னா ஆப்ஷன் சி ருக்மணி லட்சுமிபதி அவர்கள் தான். அடுத்து இருபத்தி ஐந்து பாருங்க. டேஷ் ஒரு மருத்துவராகவும் மற்றும் ஆங்கிலேய அரசாங்கத்திற்கு எதிராக ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டும் மற்றும் கம்பி இல்லாத தந்தி மையத்தையும் நடத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது யார்னா ஆப்ஷன் சி கிருஷ்ணபாய் நிம்பகர் தான். அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. ஒன்று பாருங்க, அம்மு சுவாமிநாதன். அம்மு சுவாமிநாதன் அப்படிங்கிறவங்க அரசியலமைப்பு சபை. அடுத்து ரெண்டு பாருங்க, ருக்மணி லட்சுமிபதி இளைஞர் கூட்டிணைவு. அடுத்து பாருங்க, கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் பூமிதான இயக்கம். அடுத்து நாலு அஞ்சலி அம்மாள் நீல் சிலை சத்தியாகிரகம். நமக்கான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் பி ரெண்டு ஒன்று நாலு மூணு. அடுத்து இருபத்தி ஏழு பாருங்க. ஆதரவற்றவர்களுக்கு மறுவாழ்வு தரும் பொருட்டு டாக்டர் முத்துலட்சுமி தொடங்கியது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆதரவற்றவர்களுக்கு மறுவாழ்வு தரும் பொருட்டு முத்துலட்சுமி தொடங்கியது எதுனா ஆப்ஷன் பி அவ்வை இல்லம். அடுத்து இருபத்தி எட்டு பாருங்க. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னா அம்புஜம்பாள் தான், ஆப்ஷன் டி. அடுத்து இருபத்தி ஒன்பது பாருங்க. கதர் விற்பனையை அதிகப்படுத்த வேண்டுமென அதையே ஒரு ஆயுதமாய் மாற்றிட சகோதரிகள் சங்கத்தை துவங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் சகோதரிகள் சங்கத்தை துவங்கியிருப்பார்னா ஆப்ஷன் பி பத்மாசனி அம்மாள் தான். அடுத்து முப்பது பாருங்க. தமிழக அரசு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவாக எந்த திட்டத்தை வழங்கி அவரை கௌரவப்படுத்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவாக கொடுக்கப்படுற திட்டம் எதுனா ஆப்ஷன் சி திருமண உதவி திட்டம் தான். அடுத்து முப்பத்தி ஒன்று பாருங்க. தமிழ்மொழி மற்றும் தமிழ் இலக்கியத்திற்கு ஆற்றிய சேவைகளை பாராட்டி தர்மாம்பாள் அம்மையாருக்கு வழங்கப்பட்ட பட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பட்டம் வழங்கியிருப்பாங்கன்னா தர்மாம்பாளுக்கு ஆப்ஷன் டி வீர தமிழன்னை தான். அடுத்து முப்பத்தி ரெண்டு பாருங்க.
பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பட்டினத்தார் பாராட்டிய மூவர் யார்னா நீலாம்பிகை அம்மையார். அடுத்து பாருங்க, பரமாணு புராணம் இது யார்னா ராஜேஸ்வரி அம்மையார். பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி யார்னா ராஜம் கிருஷ்ணன். உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் யார்னா இப்போ தான் பார்த்தோம், கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். ஆப்ஷன் சி மூணு ஒன்று நாலு ரெண்டு. அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. வேலு நாச்சியார் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏ பாருங்க, காளையார் கோவிலை ஆண்ட செல்லமுத்து மன்னரின் மகள் வேலுநாச்சியார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியாக தான் இருக்குது. அடுத்த ஆப்ஷன் பி பாருங்க, திண்டுக்கல்லில் நடைபெற்ற போரில் முதலில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். இதுவும் சரியாக தான் இருக்குது. அடுத்து பாருங்க, முத்துவடுகநாதரின் அமைச்சர் தாண்டவராயன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் தவறாக இருக்குது. முத்துவடுகநாதரின் அமைச்சர் தாண்டவராயன் கிடையாது, வேலு நாச்சியாரோட அமைச்சர் தான் தாண்டவராயன். அப்போது நமக்கு ஆப்ஷன் சி தவறாக இருக்குது. அப்போது நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி. அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தின் போது அபராதம் பெற்று சிறை சென்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் டி, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான், ருக்மணி லட்சுமிபதி அவர்கள். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள், உங்களுக்கான கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்ற தென்னிந்தியாவின் முதல் பெண்மணி என்ற சிறப்பை பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதிலை நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். நண்பர்களை, தொடர்ந்து படித்து தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. தேர்வு ஆறில் சந்திப்போம்.